ஓம் விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த அடுத்து மூன்று வருடங்கள் எப்படி இருக்க போகிறது இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்களாக எதில் கவனமாக இருக்கணும் எதில் சில அதிர்வலைகளும் மாற்றங்களும் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நான் முழு விவரமான காணொலி இது ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ நான் உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன் நீங்கள் இந்த முழுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வர வீடியோஸ் உங்களுக்கு உபயோகமுள்ளதாக இருக்கும் உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த டிரான்சக்ஷன் என்ன மாதிரி டிரான்சேக்ஷன் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நடக்க போகிறது இதை பற்றி முழுமையான விஷயங்கள் எங்கே ஒரு வருடக்கோலை எப்படி வந்து பண்ணணும் கணிக்கணும் அப்படின்னா நாலு கிரகங்களை அடிப்படையில் தான் திருக்கணித்த பஞ்சாங்கத்தின்படி கணித்து கொண்டு வருகிறோம் அது மாதிரி சனி ராகு கேது குரு அப்படிங்கிறது தான் ஒரு வருடத்தோடைய கோள்களையுடைய பெயர்ச்சி முக்கியமாக பார்க்கப்படுகிறது அப்போ சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருந்து தன்னுடைய ஜென்மத்துக்கு வருகிறார் இது வரைக்கும் விரயத்தை கொடுத்து நிறைய கடனை கொடுத்து இல்லை கஷ்டத்தை கொடுத்து பொருளாதார ரீதியான சிக்கல்களை கொடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த சனி இப்போது ஜென்மத்துக்கு வரும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம் இது வந்து ஜென்ம சனியை பற்றி கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா மன உளைச்சல் மன அழுத்தம் உடல் அளவில் சில சிகிச்சை முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் இந்த ஜென்ம சனியினால் பாதிப்புகள் இருக்கும் அதே சமயத்தில் மற்ற கிரக கோள்களையும் பார்க்கும்போது சோர்வடைய வேண்டாம் ஏன்னா ஏழரை சனி தாக்கம் இப்போது இறைய சனியிலேருந்து ஜென்மத்துக்கு வர்றதுனால இதை சொல்கிறேன் அப்போ நல்லது நடக்காதா அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள் அது விஷயமாக தான் நம்ம பேச போகிறோம் ராகு முதல் த ஜென்மத்திலேருந்து விரயத்துக்கு வர்றது ஒரு நல்லது ஏன்னா ஜென்மத்தில் உட்காந்து உங்களை படாத படுத்தியிருப்பார் ராகு இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு வராரு அப்போ சுப விரயங்கள் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தது கேது ஏழாம் இடத்துல கலத்திரத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வரார் குரு மூன்றாம் இடத்துல மறைவில் இருந்து இப்போ நாலாம் இடத்துக்கு உங்களுடைய ராசிநாதன் வரார் அது ஒரு சிறப்பு சரி சனி சனியாக இருக்குது என்ன வகையில் பாதகம் அப்படின்னா முதல்ல லக்னக்காரங்களுக்கு மன உளைச்சலும் உடல்நிலையில் ஒரு சில இல்லாத சூழ்நிலை அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதெல்லாம் ஹாஸ்பிட்டலேஷன் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும் இதுக்கு சனி சம்மந்தப்பட்ட அன்னதானம் பண்ணுறது உடல் ஊனமற்றிருக்கு தான தர்மங்கள் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் காரகத்துவம் பண்ணணும் நிறைய பேர்த்துக்கு சேவை செய்கிறது ஒரு நல்ல விஷயம் அந்த லக்னத்துலேருந்து பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா அந்த ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி பிரச்சனையை தான் கொடுக்கும் ஆனால் தெய்வ வழிபாடு உங்களை உறுதுணையாக இருக்கும் ஒன்று ரெண்டாவது எந்த இடத்துல பார்க்குதோ அதில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும் மூணாம் இடத்தை பார்க்குது ஏழாம் இடத்தை பார்க்கும் மூணாம் இடத்தை பார்க்கும் ஏழாம் இடத்தை பார்க்கும் பத்தாம் இடத்தை பார்க்கும் அப்படின்னா ஸ்தானத்தை பார்க்கும் போது இளைய சகோதரர்களில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த நண்பர்கள்லாம் சில பேர் விலகி போவாங்க பகையாக மாறுவாங்க அடுத்த மனிதர்களிட்டிருந்து ஒரு உதவிகள்லாம் கொஞ்சம் தடைபடும் அதே மாதிரி உங்கள் முயற்சி புது முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்காது புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யாரை நம்பியாவது பணம் கொடுக்கறது ஜாமீன் போடுறது கடன் வாங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் முசித்தமான காலகட்டமில்ல அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் ஏழாம் இடத்துல ஸ்தானத்தில் உங்களுடைய பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட அனுசரித்து போயிடுங்க தாழ்ந்து போயிடுங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்போ தான் இந்த காலகட்டம் நெருக்கடி இல்லாமல் இருக்கும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு ஜீவனஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தில் ஒரு அடி உழுவோம் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேங்க திடீர்னு வந்து வருமானமே இல்லைன்னு போச்சுங்க அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும் நிறைய சொத்து சுகங்களில் ஒரு சில பிரச்சனைகளை இருப்போம் தொழிலில் ரொம்ப இடர்பாடுகளை கொடுக்கும் இந்த சனி அந்த விஷயங்கள் இந்த சனி கொடுத்துருவார் அப்போ ராகு இருந்து விரயத்துக்கு போகிறதும் ஒரு வகையில் நல்லது ஆனால் தூக்க மட்டும் கொஞ்சம் கெடுத்துருவார் கேது வந்து கலத்திரத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்தும்போது நோய் எதிரி கடனை உருவாக்குவார் அதனால் ஒரு சில மகன சங்கடங்களை வைப்பார் சரிங்க எங்களுக்கு நல்லதே நடக்காதா பாசிட்டிவே இல்லையா கண்டிப்பாக இருக்குது குரு வந்து மறைவு குருவிலேருந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு சொகுசான வாழ்க்கையை கொடுக்க காத்திருக்குறார் இந்த நாலாம் இடத்துல தன்னுடைய பார்வை பலத்தால் எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடத்த பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும் தொழிலை வந்து பார்க்கறதுனால சனி கெடுக்கிறார் அப்படின்னா குரு பார்வையும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல படுறதுனால இந்த காலகட்டத்தில் தொழிலை பேலன்ஸ் பண்ணி போயிடுவீங்க அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு ராகும் அங்கே இருக்காரு அப்படின்னு குரு பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பாக விரைய அது செலவுகள் அசுப செலவுகளாக இல்லாமல் சுப செலவுகளாக மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய நிலை இதனால் சனி ராகு கேது உங்களுக்கு இருந்தால் குரு வந்து பார்க்குற இடம் பொறுத்து இந்த பிரச்சனைகள்லாம் கம்மியாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதே மாதிரி சனி ஜென்மத்தில் தான் இருக்க போகிறார் ராகு பன்னெண்டில் தான் இருக்க போறார் கேது ஆறாம் இடத்துல தான் இருக்க போகிறார் குரு மட்டும் நாலாம் இடத்துலந்து அஞ்சாம் இடத்துக்கு அந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகும்போது அஞ்சாம் இடத்துலேருந்து தன்னை பார்வை பலம் மேலே ஒம்பது பதினொன்று ஒன்று ஆகிய இடத்துல கண்டிப்பாக அது பார்வை இருக்கிறார் பாக்கியத்தை கொடுப்பார் லாபத்தை கொடுப்பார் இந்த ராசிக்காரருக்கு நன்மைகள் சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான காலமாக கண்டிப்பாக இருக்கும் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க பூரட்டாதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கஷ்டப்படுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உத்திரட்டாதி கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஆஃப் மந்த்துக்கு ஆஃப் இயரில் ஆஃப் இயர் கம்ப்ளீட் ஆகிஷுனாலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி அதே ஜென்மத்தில் இருக்கார் அடுத்தது தனக்குடும்பாக்கணுக்கு அப்புறமா தான் போவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ராகு பதினோராம் இடத்துக்கு வரார் கேது ஐந்தாம் இடத்துக்கு வரார் குரு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார் அப்போ என்ன ஆகும் சனி ஜென்ம சனியிலேருந்து கொஞ்சம் விலகி அடுத்த ஒரு பயிற்சியில் பன்னெண்டாம் இடத்து ரெண்டாம் இடத்துக்கு வருவார் அது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் ராகு பதினோராம் இடத்துக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு வரார் இப்போ பிரம்மாண்டமான லாபம் மூத்த சகோதரன் நல்ல லாபம் அப்படிங்கிறது கொடுப்பார் கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புத்திரபாக்கியத்தில் தடை புத்திர பாக்கியத்துனால பிரச்சனை அப்படிங்கிறத கொடுப்பாரு குரு ஐந்தாம் இடத்துலருந்து ஆறாம் இடத்துக்கு போகிற ரு ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வராரே அப்போ பாதகமா அப்படின்னு கேட்கலாம் ஆனால் தன்னுடைய பார்வை பலமான பத்து பன்னெண்டு ரெண்டு ஆகிய இடங்களில் பார்க்கறதுனால தொழில் ஜீவனம் விருத்தி அடையும் உயர் பதவி பட்டம் பெயர் புகழ் அப்படிங்கிறதெல்லாம் அலங்கரிக்கும் சுப விரயங்கள் ஏற்படும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கும் போது பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அதே மாதிரி குடும்பத்தில் குதூகலம் அதே மாதிரி உங்களுடைய சொல்லுக்கு செயலுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இடக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பரவாயில்ல நல்லா சூப்பராக போகக்கூடிய ஆஃப் இயருக்கு அப்புறம் சூப்பராக போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது போகும் பொதுவாக எந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஆனால் குரு உங்களை காப்பாற்றுவேன் சரி இப்போ விஷயத்துக்கு வருவோம் இப்போ குரு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டு இருபத்தஞ்சுக்குள்ளே குரு திசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் வீடு மனை வண்டி வாகனம் கிடைக்கும் அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் லாட்ரி ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது நடக்கும் ஷேர் மார்க்கெட் லாட்ரி மட்டும் வாங்கினா ஜன்ன கால ஜாதகத்தை சர்வே பண்ணும் அது பண்ணிட்டு தான் பிறகு நீங்கள் அதெல்லாம் பண்ணணும் ஏன்னா ஏழரை சனி போய்ட்டுருக்கு இல்லையா பத்தாம் இடத்து ஜீவனஸ்தானத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு பன்னெண்டாம் இடத்து சுபவிரயங்களையும் கொடுக்கும் விரையத்தையும் கொடுக்கும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவும் கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் பாக்கியத்தை கொடுக்கும் லாபத்தை கொடுக்கும் மூத்த சகோதர வழியில் விஷயங்களை கொடுக்கும் வெற்றிகளை கொடுக்கும் ஒன்றாம் இடத்துல லக்ன ராசிக்காரங்களே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மேரேஜ் லைஃப்பை கொடுப்பார் நல்ல விஷயங்களை கொடுப்பாரு புத்திர பாக்கியத்தையும் கொடுப்பார் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல நோய் எதிரி கடன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் பத்து பன்னெண்டு ரெண்டு அங்குற இடத்துல பார்க்குறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குரு திசை நடந்துகிட்ருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா தொழிலில் அதிகமான வளர்ச்சி லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அதே அளவுக்கு செலவுகள் இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருக்கும் நிறைய உத்தியோகத்தில் நிறைய ப்ரொமோஷன்ஸ் சேலரி இன்க்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரும் பொருளாதார ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே வருவீங்க அதே மாதிரி உங்கள் வாக்குக்கு ஒரு மரியாதை கொடுக்கும் சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஏழில் ரொம்ப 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 சனி திசையில் உள்ளவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஜென்ம சனி தாக்கமும் இருக்குது எச்சரிக்கை மூணா நபர்னால பிரச்சனை காதலர்கள் பிரச்சனை இளைய சகோதர வழியில் பிரச்சனை குலிக்ஸ் உங்கள் வேலை செய்கிறவங்க உங்கள் ஸ்டாக்ஸ் இஷ்யூஸ் வரக்கூடிய நிலை கலத்துகிற வகையில் பிணக்கு லவர்ஸ் பிரேக்கப் திருமண தடை கணவன் மனைவி கூட சண்டை அந்யோன்ய குறைவு தொழிலில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது இப்போது அப்படி தொழிலில் ஸ்டார்ட் பண்ணால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் கவனம் அடுத்தது புதன் திசை இது ஒரு ஆகாத திசை ஜென்மசனிக்கும் ஏழரை சனிக்கும் ஆகாத திசை வம்பு வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் தேடி வரும் கேது திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமண தடைக்குன்னு திருமணம் நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கேது திசை நடக்குது உங்களுக்கு அப்படின்னா நோய் எதிரி கடனால் அவதி ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் புத்திர தடை புத்திரனால் நிம்மதி இல்லாத நிலைமை திசை வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்குள்ளே திசை மட்டும் இருந்தால் கொஞ்சம் ஆகாத திசை ஏழரை சனி தாட்டினா அது நல்ல திசை திசை பொதுவாகவே மீன ராசிக்கு ஒரு ஆகாத திசை அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அது ஜாதகத்தை பொறுத்து சுக்கரன் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து ஒரு நிலை மாறும் சூரிய திசை சந்திர திசை செவ்வாய் திசை ராகு திசை இருக்குது இந்த சூரிய செவ்வாய் சந்திரன் அப்படின்னு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த மூணு திசையில் எந்த திசை இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கும் ராகு திசை ஜென்ம ராகுலேருந்து விரைய ராகுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ராகுவாக இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபத்தி ஏழில் லாபகுருவாக மாறு ராப ராகுவாக மாறுவார் விரைய ராகுவாக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விரைய ராகுவா ஜென்ம ராகுலேருந்து விரைய விரையராகுவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விரைய விரையராகுவாயிருவார் ரெண்டாயிரத்தி ஏழில் ராபர் ராகுவா ஆயிருவார் இப்போ லாபத்தை அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு மேலே நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆறுதல் செய்தி மட்டுமல்ல உண்மையான செய்தி அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ரொம்ப அருமையாக இருக்கும் ஆஃப் இயருக்கு அப்புறம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும் ஆனால் என்னென்னா பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை பார்த்து ஆலோசனை செஞ்சுக்கோங்க அப்போ தான் இங்கே எதுலாம் கவனமாக இருக்கணும் உங்கள் சனி உங்கள் ஜாதகத்தில் எதை இடத்துல பார்க்குது அதை பொறுத்தே உங்களுக்கு பலன் இரநூறு பர்சன்ட் நடக்கும் இது வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் நடந்ததுன்னா அது இரநூறு பர்சன்ட் ஃபில் பண்ணும் அப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்தை சர்ச் பண்ணிக்கோங்க கன்சல்டேஷனுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க இந்த ரேசனியோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அதோடைய ஜாதகத்தோடைய சூட்சமம் வழிபா விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் கண்டிப்பாக அதுக்கான விஷயங்களுக்கு தோஷங்களும் கடுமையாக இருக்கக்கூடாது ஜாதகத்தில் அப்படி இருந்தாலும் இந்த ஏல்ரை சனி இன்னும் உக்கரமாக இருக்கும் அதையும் நம்ம பார்க்கணும் ஸோ எல்லா வகையிலுமே ஆன்மீக வழிபாடுகள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய கன்சல்டேஷன் அப்போ நம்ம சொல்லலாம் உங்களோட ஜாதகத்தில் தான் அது தெளிவாக இருக்கும் அது உங்களுக்கு உசித்தமான உயர்வான பலன்கள் கிடைக்கும் ஏழர் சனி யாருக்கு தாக்கம் தெரியாது அப்படின்னா சந்திரன் நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறதும் லக்னம் நல்லா லக்னாதிபதி நல்லா இருக்கிறவங்களுக்கும் குரு சந்திர யோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சந்திர யோகம் சந்திரம் நல்ல இடத்துல இருக்கிறதும் அமாவாசை இல்லாமல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது ஏழரை சனி தாக்கம் இல்லாமல் பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் நிறைய பதிவுகளை போடலாம் இந்த மீன ராசிக்காரங்க பொதுவாகவே வியாழக்கிழமையில குரு ஓரையில் விலக்கேற்றி வாருங்கள் இந்த குரு தான் உங்களை கை கொடுக்க போகிறார் உங்கள் ராசினாதம் தான் உங்களை கை கொடுக்க போகிறார் எந்த லக்னமாக இருக்கிறீங்க அதையும் பாருங்கள் குலதெய்வ வழிபாடை மட்டும் விட்டுறாதீங்க குலதெய்வ வழிபாடு இன்றையமே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க நல்ல சுபிச்சமான பலன்களை கொடுப்பார் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனதைரியத்தையும் மனதிடத்தையும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன் வளமுடன் நன்றி நன்றி